இரண்டு கட்சிகளுமே வந்து அவங்களுடைய பணிகளை வந்து தொடங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்துட்டு உங்கள் வெற்றி வாய்ப்பை நோக்கி இளைஞர்கள் படையெடுக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு நாங்கள் ஒரு மாற்றமாக கொண்டு வரோம்னு தொடர்ந்து உங்களுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து பேசிக்கிட்டே வராரு. அது எந்த அளவுக்கு வந்து இப்போ இவங்களுடைய வியூகங்களை வந்து முறியடிச்சு நீங்கள் வந்து இந்த வெற்றி வாய்ப்புக்கு உள்ள வர்றது அப்படின்றது எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும். முதல்ல இவங்க ரெண்டு பேருடைய இந்த தேர்தல் பணிக்குழு அமைச்சிருக்கிறாங்க. இவங்க திமுக அதிமுகவுக்கான பலம் வாய்ந்த இரண்டு கட்சிகளுடைய போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எப்பயும் போல இந்த இரண்டு கட்சிகளா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும் திமுகவா இருக்கட்டும், இவர்களை பொறுத்த வரைக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் தான் இவங்க வந்து தேர்தலை வந்து பார்ப்பாங்க. அது வந்து தேர்தல் ஆதாயமா வச்சுதான் பார்ப்பாங்க.
ம்
அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அப்படின்றது வந்து ஒரு 5 வருடம் இந்த நாட்டை வந்து ஆளக்கூடிய ஆட்சியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாள் அந்த தேர்தல் நாள் அப்படின்றது. இந்த தேர்தல் அப்படின்றது அதற்கான ஒரு வாய்ப்பு. அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு மாற்றத்திற்கான தேர்தலாக, ஒரு முன்னேற்றத்திற்கான தேர்தலாக, ஒரு புரட்சியை விதைக்கக்கூடிய ஒரு விதையாகத்தான் நாங்க வந்து பார்க்கிறோம்.
ம்
அந்த வகையில இந்த கட்சிகள் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் தான் வந்து முன்முயற்சி நிற்பாங்க.
ம்
அப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு சிக்கலும் இல்லை. மடியில கனம் இல்லாதனால வழியில வந்து எந்த பயமும் இல்லை. அதனால எங்கள்கிட்ட யாருக்கும் சீட்டுக்கு பேரம் பேசவோ நோட்டுக்கு பேரம் பேச வேண்டிய தேவையோ எங்க நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கிடையாது.
ம்
எப்பயும் போல நாங்க இன்றைக்கும் அறிவிக்கிறோம், எங்களுடைய எதிரிகளாக நாங்க வந்து பிஜேபி, காங்கிரஸ், அதே மாதிரி இங்க மாநிலத்தில் பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, இந்த நான்கையும் சமகோட்டில சமகராசில வச்சுதான் பாக்குறோம்.
ம்
மத்தியில வந்து இந்த ரெண்டு கட்சிகள் தான் மாறி மாறி திரும்ப திரும்ப ஆண்டுக்கு விதிவிலக்கு சில கட்சிகள் வந்திருக்கலாம்.
ம்
மாநிலத்தை எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அதே மாதிரி அதிமுகவும் திமுகவும் தான் மாறி மாறி ஆண்டு இருக்குது. விதிவிலக்காக விஜயகாந்த் வந்து ஒரு 5 வருஷம் எதிர்கட்சியா இருந்தாப்ப.
ம்
அப்ப இந்த கட்சிகள் கிட்ட தான் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்கிறீங்க மத்தியிலத்தையும் மாநிலத்திலையும். அப்ப இவ்வளவும் இருந்தும் கூட இத்தனை ஆண்டுகள் இவர்களை சாதிக்காததுல என்னதை அடுத்த 5 வருஷத்துல சாதிக்க போறாங்க அப்படின்ற அந்த கேள்விதான் நாங்க மக்கள் முன்னாடி முன்வைக்கிறோம்.
ம்
இப்ப மாற்றத்திற்காக வந்தவர்கள் எத்தனையோ பேர் வந்து திமுக நாங்க தான் மாற்று, அதிமுக நாங்க தான் மாற்று, மூன்றாவது பெரிய சக்தி நாங்க தான் வந்து நின்னாங்க.
ம் ம்
இப்ப நாம் தமிழர் கட்சி எடுத்து பார்த்துக்கணும் சொன்னா நாங்களும் அதே முழக்கத்தை வச்சுதான் நின்னோம்.
ம்
ஆனா நாம் தமிழர் கட்சி போலவே மாற்றாக நின்ற ஐயா கமலஹாசன் இன்றைக்கு யார் பக்கம் ஒதுங்கி நிற்கிறார்கள் நமக்கு வந்து தெரியும். இதே மாதிரி மாற்று நாகதான் சொல்லி வந்து ஐயா டிடிவி தினகரன் இன்றைக்கு வந்து செல்ல காசா போயிருக்கக்கூடிய நிலைமை வந்து பாக்குறோம். அப்ப உண்மையான மாற்றாக தொடர்ச்சியாக இந்த களத்துல 14 ஆண்டுகள் தேர்தலை போட்டியிட்டது 2016 இருந்தாலும் கூட 14 ஆண்டுகள் தனித்து களத்துல நின்று சமரசம் இல்லாமல் இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, மண்ணினுடைய உரிமைக்காக நாங்க வந்து போராடிட்டு இருக்கிறோம்.
ம்
அதைத்தான் எங்களுடைய முதலீடாக நாங்க வந்து பார்க்கிறோம். இந்த மண்ணிற்கான ஆகச்சிறந்த ஒரு சித்தாந்தத்தை, தமிழ் தேசியம் என்ற ஒரு கொள்கையை நாங்க வந்து முன் வச்சு வைக்கிறோம்.
ம்
சீட்டையோ நோட்டையோ சாதி மதத்தையோ நாங்க வந்து முன்னிறுத்தாமல் எங்களுடைய கொள்கையும் மக்களுக்காக நாங்க செய்த சேவையும் முன்னிறுத்தி இந்த களத்துல நிற்கிறோம். அதுதான் எங்களுக்கு வந்து பெரிய பலமாக நாங்க வந்து
தேர்தல் வெற்றிகள் வந்து உங்க பக்கம் ரொம்ப கம்மியாவே இருக்கே. அது எப்படி இந்த தேர்தலில் வந்து எப்படி அது பலிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு எந்த கட்சியும் சாதிக்காத ஒன்றை நாங்க வந்து சாதிச்சிருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னா, கடந்த 2016 தேர்தல் நாங்க போட்டியிடும் போது வெறும் 1% வாக்கு தான்.
ம்
அப்ப இந்த 1% வாக்கு பெற்ற இந்த கட்சி இதற்கு மேலும் வந்து எழும்புமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னா யாருமே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
ம்
அப்போ அடுத்த 3 ஆண்டுகள்ல 2019 4% ஏறி வந்து நின்னோம். சரி, 1ல இருந்து 4க்கு வந்துட்டாங்க, இதற்கு மேல அந்த கட்சி எங்க போயிட போகுதுன்னு கேட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியை இயக்குவது தேர்தல் வெற்றி தோல்வியோ தேர்தலுடைய வாக்கு சதவீதமோ கிடையாது. நாம் தமிழர் கட்சியினுடைய அறிவார்ந்த இளைஞர்களும் அதுக்கு பின்பாக இருக்கக்கூடிய சித்தாந்தமும் மாறாக இது இது எல்லாவற்றையும் கடந்து நாம் தமிழர் கட்சி இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் களத்துல நின்று போராடக்கூடிய அந்த போராட்டம் தான் நாம் தமிழர் கட்சி வந்து உயிர் போட வச்சிருக்குது. அந்த விதத்துல 2021 சட்டமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 7% வாக்குகள் வாங்கணும். அப்படி படிப்படியாக வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில கிராமங்கள் தோறும் நாம் தமிழர் கட்சியினுடைய கொடிகள் ஏறக்கூடிய முழக்கங்கள் போய் சென்று செல்லக்கூடிய விடயத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். அந்த விதத்தில் 2024 எங்களுக்கு பெரிய பாய்ச்சலாக இருக்கும் அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம்.
ம்
உறுதியாக இந்த 3 தேர்தல் நாங்க வந்து 2016 இருக்கட்டும், 19 இருக்கட்டும், 21 இருக்கட்டும், இதுல நாங்க வெற்றிகளை சுவைக்காம இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் வரக்கூடிய தேர்தலில் கட்டாயம் நாங்க வந்து அதுக்கான அறுவடை வந்து செய்வோம்.